அந்த ஆட்டு இடையனை தேவன் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கண்டுபிடித்தார் பாருங்க. எப்போ கண்டுபிடித்தார் தெரியுமா? அவன் பிறப்பதற்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சொல்லிட்டாரு. என்ன சொல்றான்? உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாயும், நான் ஒத்தைக்கு ஒத்த தான் போவேன், தனியாக தான் போவேன், எத்தனை லட்சம் எதிரிகள் வந்தாலும் அவர்களை சூறையாடுவேன் என்று வெத்து பேச்சு பேசலைங்க, செய்து காட்டினா பெலிஸ்தர்களுக்கு விரோதமாக. மறுபடி பிறந்த அன்றே உங்களுடைய ஆவி மனுஷனிலே வாக்குத்தத்தமான எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். எப்பொழுது வெளிப்படும் தெரியுமா? நீங்க அப்படி பாடுனா, அப்படி பேசுனா வெளிப்படும். வாழவும் வையகத்தை வாழ வைக்கவும் தேவன் உங்களை ஆயத்தமாக்கி கொண்டு இருக்கிறார் என்பதை அறிந்து நம்முடைய தகப்பனாகிய தேவனுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்களும் அந்த எல்ஷடாய் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்களும் வாழுவீர்கள், வையத்தை வையகத்தையும் வாழ வைப்பீர்கள். கர்த்தர் நமக்கு கிருபையாக தந்த இருநூற்று ஒன்பதாவது அவருடைய அனந்த ஞானம், இருதயத்திற்கு ஏற்றவன். ரைட்? உங்களுக்கு உடனே தெரியும் யார் அந்த இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி. ரைட்? அதை விட நீங்கள் புரிந்து வைத்திருப்பதை விட மேலான சத்தியங்களை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருவாராக. பாருங்கள், அந்த ஆட்டு இடையனை தேவன் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கண்டுபிடித்தார் பாருங்க. எப்போ கண்டுபிடித்தார் தெரியுமா? அவன் பிறப்பதற்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சொல்லிட்டாரு. சவுல், I hate you. நான் என்ன சொன்னேன்? சத்துருக்களை முற்றிலுமாக அழித்து போடு, மிருக ஜீவன்களையும் அழித்து போடு, ஒருவரையும் விட்டு வைக்காதே என்று சொன்னேன். நீ அதை முழுமையாக செய்து முடிக்கவில்லை. எனவே தேவன் அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனை அவர் கண்டுபிடிச்சிட்டார் என்று சாமுவேல் தீர்க்க தரிசனமாக சொல்லுவதை நாம் வாசிப்போமா? ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் ராஜாவிடத்திலே தேவனுடைய திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார், அறிவிக்கிறார். பாருங்கள், the book of First Samuel chapter thirteen verse fourteen. இப்பொழுதோ உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது, கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார். ஏ பாருங்கள், இது எப்பொழுது தீர்க்க தரிசனமாக உரைக்கப்படுகிறது என்றால், வயிற்றில் கூட தோண்டலை. யாரு? நம்முடைய தாவீது. எட்டு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனமாக வந்த வார்த்தை ஆ, என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவனை நான் வெளியே கொண்டு வரப்போகிறேன் என்று ஆண்டவரும் நம்முடைய தேவாதி தேவனுமாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இதை பவுலு அப்போஸ்தலர்ல மென்ஷன் பண்ணுறாங்க பாருங்களேன். எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். தீர்க்கதரிசிகள், ஏசாயா தீர்க்கதரிசி, சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக உரைக்கப்பட்டவைகளை நம்மை போல முழு வேதாகமும் இல்லை, கேட்ஜெட் இல்லை, ஆனால் அவன் மென்ஷன் பண்ணுறான் பாருங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில். அப்போ நாம் வேதத்தை எவ்வளவு ஆழமாக படிக்க வேண்டும் எனக்கு பிரியமான தேவர்களே. அங்கே the book of Acts chapter thirteen verse twenty two I shall read for you. பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியை நான் சொல்ல போகிறேன். ஆமென். Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. அந்த அதிர்ச்சியூட்டக்கூடிய மிகப்பெரிய நற்செய்தியை சொல்லட்டா உங்களுக்கு? தாவீதை விட நீங்கள் தேவனுடைய இருதயத்திலே அதிகமாக இடம் பிடித்திருக்கிறீர்கள். எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்ள போகிறீங்க? ரைட்? ஆமாங்க. <laughs> தாவீதை விட நீங்கள் அதிக பரிசுத்தவான்கள், தாவீதை விட நீங்கள் அதிக நீதிமான்கள், தாவீதை விட நீங்கள் மிகப்பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்க, நீங்கள் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கிறீங்கங்க. ம்? நான் வசனத்தை விட்டு வெளியே போக மாட்டேன். அதனால தான் ஆயிரக்கணக்கான நபர்கள் நம்முடைய யூடியூப் செய்தியை ஃபாலோ பண்ணுறீங்க. எந்த வசனம் சொல்லுகிறது? ஆ? ஆண்டவர் சொல்கிறாரு, தாவீது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறாரு. ஆனால் அவன் தேவனுடைய குடும்பத்தில் தேவனுடைய பிள்ளையாக மாறவே இல்லைங்க. ஏன்? இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தான் என்ன அதிகாரம் கொடுத்தாரு? அவருடைய பிள்ளையாகிற அதிகாரம். ரைட்? அப்போ according to the word of Jesus Christ you are children of God, but not David. டேவிட்டுக்கு அந்த வாய்ப்பு இல்லைங்க. ஹல்லேலூயா. எனவே நீங்கள் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்கள் அருமையான பிள்ளைகளே. அது மாத்திரமா சொன்னாரு? அது மாத்திரமாங்க சொன்னாரு? <laughs> என்ன சொன்னாரு? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னாரு. அது மாத்திரமா சொன்னாரு? நீங்களும் நானும் ஒன்றா இருக்கிறோம்னு சொன்னார். தாவீது பல சங்கீதங்களை எழுதுறான். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லைன்னு. அது பழைய ஏற்பாடுங்க. கர்த்தர் நமக்கு உள்ளேயே இருக்கிறாருங்க.
ஹல்லேலூயா. ஐயா, தாவீதோடு கூட தான் தேவன் இருந்தார், அவனுக்கு உள்ளே வாசம் பண்ணவில்லை. இப்பொழுது ஓ அந்த சிலுவைக்கு பின்பதாக நம்முடைய சரீரத்தையே அவர் தங்குகிற ஆலயமாக அவர் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் என்ன சொல்றான்? ஈசோப்பினால் என்னை கழுவும் என்கிறான். ஈசோப் என்றால் இளங்காளை, ஆட்டுக்கடா, இவைகளுடைய ரத்தம். சரிங்களா? ஐயா, நீங்களும் நானும் பாவமே அறியாத இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டு இருக்கிறோமே. தாவீது நம்ம பக்கத்திலே வர முடியாதுங்க. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? வேதத்தை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அவர் அந்த அளவு நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. என்னையா தேடினீர் இயேசுநாதா, எனக்கா இத்தனை கிருபை. ஹல்லேலூயா. ஐயா, இந்த புதிய உடன்படிக்கையின் கீழ் பிறந்திருக்கிற அருமையான சந்ததியே, உன்னை போல பாக்கியம் பெற்றவர்கள் சரித்திரத்தில் யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு you are fully qualified. முற்றிலுமாக நீங்கள் தகுதியாக்கப்பட்டு தேவனுடைய ஆவியும் உங்களுடைய ஆவியும் ஒன்றாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக இருக்கிறதை தேவன் முற்பிதாக முன்பே கண்டு உங்களை அவருடைய குடும்பத்திலே அங்கத்தினராக்கி விட்டார். உங்களிடத்தில் பழுது ஒன்றும் இல்லை. ஐயா, பழைய உடன்படிக்கை நியாயப்பிரமாணத்திற்கு கீழே ஒரு சந்ததி ஒன்று வருகிறது. அந்த சந்ததியோடு கூட தேவன் எப்படி உடன்படிக்கை பண்ணுகிறார்? தாவீதுக்கு அருளப்பட்ட நித்திய கிருபையை உங்களோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். நான் அதை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? The book of Isaiah chapter fifty five verse three, very very important word. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்றிலே, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று சொன்ன தேவன் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய மத் மாசற்ற இரத்தத்தினாலே அந்த நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்திட்டாரு. தாவீது பலி செலுத்தி தகுதியுடையவன் ஆனான். Right? நீங்களும் நானும் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக மாறும்படியாக தேவன் இன்னொரு லெவலில் ஒரு காரியத்தை செய்தார். அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அருமையான தேவர்களே, ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே, உங்களை தகுதியாக்கும்படியாகத்தான் உங்களை வாசஸ்தலமாக இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்திருக்கிறார். அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of First Corinthians chapter one verse thirty one. அவரே, எவரே? இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஆனார். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க?
இயேசு உங்களுக்குள்ளே என்னவாக வாசம் பண்ணுகிறார்? தகுதியாக வாசம் பண்ணுகிறார், நீதியாக வாசம் பண்ணுகிறார், பரிசுத்தமாக வாசம் பண்ணுகிறார். அவர் தாங்க உங்களுக்கு தகுதி. ஐயா, இந்த தாவீதுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. எத்தனை பேர் சீரியஸாக கவனிக்கிறீங்க? ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தொன்றை நீங்கள் திரும்ப திரும்ப தியானியுங்க. நீங்கள் துணிகரமான பாவத்திலிருந்து வெளியே வருவீங்க. ஏன்? அவரே உனக்கு பரிசுத்தமாயிட்டாருப்பா. இப்போ நீ யாரு? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரிசுத்தவா. அவரே உனக்கு நீதியாகி விட்டார். இப்பொழுது நீ யாரு? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவ நீதிமான். அதனால தான் நான் தைரியமா சொல்றேன், அந்த தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை விட மேலான கிருபை. சரி, அந்த கிருபையாவது வச்சுக்கிடுவோம். பல காரியங்களிலே அவன் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தான். இந்த மைக்கில் சொல்ல முடியாது. ஏன்? கிருபை. அந்த கிருபை என்ன செய்தது? அவனை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டது. அந்த கிருபை உன்னை உனக்கு என்ன செய்தது? இயேசுவையே உனக்கு தகுதியாக்கி விட்டுப்பா. <laughs> நீ தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் வாழுகிற நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய வேதத்தில் உள்ள ரகசியங்களை கற்றுத்தரும்படியாக தேவன் அநேகரை கிருபையாக என்னை போல எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். நீங்களும் எழும்புவீர்கள். என்னுடைய செய்தி நீங்கள் நானூறு செய்தியை கேட்டுட்டீங்கன்னா தைரியமாக ஊழியத்தை துவங்குங்க, வாயை திறந்து பேசுங்க, வெள்ளம் போல வெளிப்பாடுகள் வந்து கொண்டே இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஓ thank you Lord. பாருங்கள், இந்த தாவீது இடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நில ஒரு சில குணாதிசயங்களை நாம் பார்க்க போகிறோம். Right? Let us learn from David's character. முதலாவது பாருங்க, அவனுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் வேற லெவலுங்க. <laughs> வேற லெவல் நம்பிக்கை, வேற லெவல் விசுவாசம். அதை சிம்பிளாக புரிந்து கொள்ளலாம் பாருங்க. என்ன சொல்றான்? உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன், உம்மால் இன்றைக்கு இந்த கோலியாத்தின் தலையை எடுப்பேன். Right? Hallelujah. Oh, what a loving daddy. அப்போ என்ன சொல்றான்? உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். நான் ஒத்தைக்கு ஒத்தை தான் போவேன், தனியாக தான் போவேன், எத்தனை லட்சம் எதிரிகள் வந்தாலும் அவர்களை சூறையாடுவேன் என்று வெத்து பேச்சு பேசலைங்க. செய்து காட்டினா பெலிஸ்தர்களுக்கு விரோதமாக பெரிய சேனை, ஆயிரக்கணக்கான சேனை வந்து நிற்கு. நாற்பது ஆண்டுகள் சவுலும் அவனுடைய சேனையும் அங்கே பயந்து போயிருக்கு. அவனுடைய மன உறுதி என்ன சொல்லுகிறது? எப்ப யான் பலத்தில் வந்தால் நான் பயப்படணும். எங்க தேவன் யார்? சேனைகளின் கர்த்தர். எங்கள் தேவன் யார்? பட்டயத்தாலும் ஈட்டியாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. எங்கள் தேவன் யார்? சின்ன கல்லை தூக்கி போட்டாலும் அவன் க்ளோஸ் ஆயிடுவான்.
இந்த நாலேஜ் இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்குதுங்க? உங்கள் கைகளிலே இருக்கிற அத்தனையிலையும் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குங்க. இந்த மோதிரத்தில் பவர் இருக்குங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? ஆமாம், ஆவியானவர் தான் என்னை நடத்துகிறார். அருமையான தேவர்களே, ஆமென். இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்தில் இருந்த வல்லமை இந்த மோதிரத்தில் இருக்கிறது. ரைட்? பேதுருவுடைய நிழலில் இருந்த வல்லமை இந்த மோதிரத்தில் இருக்கிறது. கொம்பை வெட்டி போட்டு இரம்பை மிதக்க பண்ணிட்டு அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் இந்த மோதிரத்தில் இருக்கிறது. அப்படியே பெற்றுக்கொள்ளுங்கள் அருமையான தேவர்களே. கேன்சர் வியாதியில் சிலர் இருக்கிறீங்க, ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சராக இருந்தாலும் சரி, அந்த கேன்சரை தேடியும் நீங்கள் காணாதிருப்பீர்கள். நான் அப்படியே வை கையை வைக்கிறேன், நீங்கள் ஒரு மூணு நேரம் அதில் டச் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் மொபைல் ஃபோனாக இருந்தாலும் போதும். ஒன் டூ த்ரீ தலை சாத்தானே. இப்பொழுதே இந்த கேன்சர் வியாதி இவர்களை விட்டு நீங்கி விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. கடைசி வைரஸையும் அழித்து போட்ட அந்த அற்புதமான வல்லமைக்காக நன்றி ஆண்டவரே. ஓ, அந்த கோடி ரூபாய் கடனும் இன்றைக்கே தீருவதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி. அவன் தில்ல அனுப்புகிறாங்க, எப்பா என் கோலை கொண்டு போய் அந்த சரீரத்து மேலே வை, அவன் உயிரோட வந்துட்டு அவன் எலிசா நம்புகிறாங்க. பழைய ஏற்பாட்டில் எப்பா எனக்கு முழு புஸ்தகமும் இருக்குப்பா, நான் உலகத்தை அதிர வைப்பேன். ஏன்? You and me are world shakers. இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் உலகை உலுக்குவோராக நீங்கள் இருந்து கொண்டு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். எனக்கு பிரியமான தேவர்களே, ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்யக்கூடிய நபர்களாக தேவன் உங்களை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். பாருங்கள், இந்த தாவீதுடைய நம்பிக்கையை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் எல்லாருக்கும் தெரிந்த பகுதியாக இருந்தாலும் பாருங்கள், அவர் என்ன எழுதுகிறான் பாருங்கள். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். இருப்பார் என்று சொல்லல, இருக்கிறாருங்க. எனக்கு தாவீதையும் புதிய ஏற்பாட்டில் பவுலையும் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? எண்ணற்ற எல்லா ஏராளம் தாராளமான வெளிப்பாடுகள். அவன் சொல்றான், எப்ப என் மேய்ப்பர் உயிரோடு, என் தேவன் யாருப்பா என்ன மேய்க்கிறவர்? அவர் எனக்கு மேய்ப்பரா இப்பொழுது இருக்கிறார். ஆகையினால எனக்கு வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. நான் தாழ்ச்சி அடையேன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கலாம், கர்த்தரை தேடுகிற எனக்கு ஒரு நன்மையும் குறைவு பட்டாது. <laughs> அவனுக்கு அவ்வளவு த- நம்பிக்கையும் அவ்வளவு விசுவாசமும் இருந்தால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, நமக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும். ஏன் உங்க நம்பிக்கை எடுபடலை தெரியுமா? தவறான போதனைகளை கேட்கிறீர்கள். கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான ஊழியர்கள், போதகர்கள், அப்போஸ்தலர்கள், மிஷினரிகள், சுவிசேஷர்களுக்கு தேவ நீதியை குறித்து அறிவு இல்லை. அவர்களுக்கு மனித நீதியை குறித்து அறிவு இருக்கு. அதனால தான் பவுல் தலையில் அடிச்சு எழுதுறான், ஐயோ இஸ்ரவேலர்களே, உங்களுக்கு வைராக்கியம் இருக்கு, ஆனால் முட்டாள்தனமான வைராக்கியம் எல்லாம் இருக்கு. நீங்க இன்னும் உங்க சுய நீதியெல்லாம் நம்புகிறீங்க, உங்களுடைய விருத்த சேதனத்தை எல்லாம் நம்புகிறீங்க, உங்களுடைய முழங்கால்களை அல்லவா நம்புகிறீர்கள். ஐயா, அந்த விசுவாசத்தினாலே நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற தேவ நீதியை குறித்து உங்களுக்கு அறிவில்லையே. தலையில் அடித்து எழுதுறாங்க. அதை நான் வாசிக்கவா உங்களுக்கு? <laughs> ஐயா, தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை விட மேலே கிருபையில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வாசிக்கிறேன். இந்த book of Romans chapter ten verses two three and four. ரோமர் பத்தாவது அதிகாரம் ரெண்டு மூன்று மற்றும் நான்காவது வசனங்கள். அவன் பாருங்க, இஸ்ரவேலரை குறித்து தலையில் அடித்து சொல்றான், தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன், ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. மூன்றாவது வசனம், எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாது இருக்கிறார்கள். நாலாவது வசனம் ரொம்ப முக்கியம். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். எபேசியர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு பதினாறுல என்ன வாசிக்கிறோம்? நமக்கும் தேவனுக்கும் பகையை உண்டு பண்ணி கொண்டிருந்த நியாயப்பிரமாணம் கட்டளைகளை தகர்த்து கொண்டு ஒழிச்சிட்டாரு. அதை போதிக்கிற பிரசங்கத்தை நீங்க கேட்டு கேட்டு குற்ற உணர்வுல மூழ்கி இருக்கிறீங்க. நீங்களும் மூழ்கிட்டீங்க. எதில் மூழ்கிட்டீங்க? வியாதியில் மூழ்கிட்டீங்க, குடும்ப குழப்பத்தில் மூழ்கிட்டீங்க, கடன் பிரச்சனை மூழ்கிட்டீங்க. ஏனென்றால் உங்கள் விசுவாசமாகிய கப்பல் அவிசுவாசத்துக்குள்ளே மூழ்கிற்று. ஏன்? விசுவாசத்தினாலே நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கிற அந்த தேவ நீதியை குறித்து உங்களுக்கு நாலேஜ் இல்லை. அதனால தான் அவன் சொல்கிறான், ஐயோ இஸ்ரவேலர்களே, ட்ரெஸ்ஸு கலர் மாற்றணும், ஆ வேற என்னது, மீசை வைக்கக்கூடாது, ஜுவல்ஸு போ, ஐயா இதெல்லாம் வெளி அலங்காரங்க. இவைகளை வைத்து கொண்டு தேவனிடத்தில் ஒரு மார்க்கு கூட நீங்கள் தகுதி அடைய முடியாது. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். அல்ல, அவன் தாவீதுக்கு இருந்த வெளிப்பாடு பாருங்க, ஆவரியா மேய்ப்பராக இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா.
பவுல் இதை இதுக்கு ரிலேட்டடாக என்ன பேசுகிறாரு? தாவீது என்ன பேசுகிறாரு? உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன்கிறாரு. பவுல் என்ன சொல்றாருன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஐயா, தாவீதுக்கு பலப்படுத்துகிற கிறிஸ்து இல்லை, உனக்கு எனக்கு இருக்கிறாரு. எனவே நீ தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாகத்தான் இருக்கிறார். அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக உன்னை தகுதிப்படுத்தினது உன்னுடைய முழங்காலோ உன்னுடைய பக்தியோ இல்லை, விசுவாசம். நீ விசுவாசித்ததினாலே, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசத்தினாலே அவருடைய பிள்ளையாக மாறினது போல தேவன் உன்னை அழைத்து உன்னை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். எனவே எனக்கு பிரியமான தேவர்களே, தாவீதோடு கூட சேர்ந்து சொல்லுங்க. அவன் என்ன சொல்றான்? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருப்பார்னு சொல்லல, இருக்கிறார். பாடல் எழுதுகிறவர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்று கொண்டது போல பாடல் எழுதுங்கள், பாடுங்கள். பாடலை வேணா திருத்திக் கொள்ளுங்க. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் பாருங்களேன். நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. இதை எப்படி பாட வேண்டும்? நீர் வந்தீர், சூழ்நிலை மாறிட்டீர், மாறிற்று. நீர் வந்தீர், சூழ்நிலை மாறிட்டே. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? இந்த தாவீதுக்கு இருந்த அறிவு உங்களுக்கு உண்டாவதாக. ஆமென். பெற்றுக்கொண்டோம் என்று பாடுங்கள். ஒன்று யோவான் ஐந்து பதினைஞ்சில் என்ன சொல்றாரு? நீங்கள் எவைகளை கேட்டீர்களோ, ஜபத்தில் எவைகளை கேட்டீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுடையவைகள் ஆகும். அப்போ நீங்கள் பாடும் பொழுது பெற்றுக்கொண்டதை பாடுங்கள். பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். உங்களுடைய ஆவி மனுஷனிலே நீங்கள் ம மறுபடி பிறந்த ஆண்டே உங்களுடைய ஆவி மனுஷனிலே வாக்குத்தத்தமான எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். எப்பொழுது வெளிப்படும் தெரியுமா? நீங்கள் அப்படி பாடுனா, அப்படி பேசுனா வெளிப்படும். <laughs> பாருங்க, நீங்கள் உலகத்தை உலுக்குகிறவர்களாக மாறுங்கள் இல்லை, change to be a world shaker இல்லை, but you are a world shaker. You are already a world shaker because it has happened. நீங்கள் மறுபடி பிறந்த பொழுது இது நடந்துட்டுங்க, உங்கள் ஆவி மனுஷனில் நடந்து விட்டது. இரண்டாவது தாவீதிடத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது துதி இல்லை, ஆராதனை. ஆராதனை வீரன். ஒரு சங்கீதத்திலிருந்து இதை நம்ம பார்ப்போம். நூறாவது சங்கீதத்தில் அவன் எப்படி ஆராதிக்கிறான், எப்படி துதிக்கிறான் பாருங்கள். சாம் ஹண்ட்ரட். பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். ஹல்லேலூயா. கம்பீர பாடல். இன்னும் அவர் என்ன சொல்றாரு? மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். ஆனந்த சத்தம்.
மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. அவனோடு இணைந்து கொள்ளுங்கள், அது எளிதான காரியம். எங்கே துதி உண்டோ அங்கே விடுதலை உண்டு. பைபிளில் பல உதாரணம் இருக்கு. சிறைச்சாலையிலே பவுலும் சீலாவும் துதித்தார்கள், பரலோகம் இறங்கி வந்து அற்புதம் செய்து விடுதலை கொடுத்தது. ஹல்லேலூயா. அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஹல்லேலூயா. ஐயா, உங்களுடைய நாவிலே பிரதானமாக நாவை எதுக்கு பயன்படுத்த தெரியுமா? அவனை அவரை புகழுவதற்கு தான், அவரை ஸ்தோத்தரிப்பதற்கு தான். ரைட்? தேவன் கிருபையாக அவருடைய ஆவியானவரை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். நீங்கள் அந்நிய பாஷையில் அதிக நேரத்தை செலவிடுங்கள். போகையிலும் அந்நிய பாஷை பேசுங்க, வருகையிலும் அந்நிய பாஷை பேசுங்கள். அப்பொழுது என்ன நடக்கும்? நீங்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். துதிப்பதற்கு தேவன் தந்திருக்கிற பிரதான டூலே அந்நிய பாஷை. ஆமென். தேவன் இதற்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அருமையான பிள்ளைகளே, அப்போ தேவனுடைய இருதயத்திலே இந்த தாவீது இடம் பிடித்ததற்கான ஒரு காரியத்தை நீங்கள் இன்றைக்கு செய்யும்படியாக ஒரு முடிவு எடுங்க. மூன்றாவதாக தாவீதினுடைய ரிப்பன்டன்ஸ், மனம் திரும்புதலை அவனிடத்திலே கற்றுக்கொள்ளலாம். பாருங்க, தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று பெயர் பெற்றான். ஏன் தெரியுமா? தேவன் தீர்க்கதரிசி மூலமாக அவனை உணர்த்தின பொழுது மனம் திரும்பினான். அதை ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்திலே நாம் வாசிப்போம். அந்த பிராக்கெட்ல என்ன போட்டிருக்கு? பத்சேபாளிடத்தில் தாவீது பாவத்திற்கு உட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். ரைட்? பாருங்கள், முதல் ரெண்டு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும். பழைய ஏற்பாட்டில் இந்த ஆட்டு இடையனுக்கு இதெல்லாம் எப்படிங்க நாலேஜ் வந்தது? ஆச்சரியமா இல்லை? அவன் என்ன புரிஞ்சிருக்கிறான்? ஆண்டவரே, I am a sinner, I am good for nothing, but கிருபைன்னு ஒன்று இருக்க. அவன் கிருபையின் காலத்தில் வாழவில்லை. அருமையானவர்களே, நாம் கிருபையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபையாக வந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய மூத்த சகோதரன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறானே. இந்த ஆட்டு இடையருக்கு இத்தனை அறிவு இருந்தால் நமக்கு எத்தனை அறிவுங்க வேணும்? உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். அப்படியே சரண்டர் ஆயிட்டான். Lord, I am good for nothing. நான் ஒரு சொதப்பல் கேஸு தான்.
கோலியாத்தை ஜெயித்தது உண்மைதான், உங்கள் பலத்தில் ஜெயித்தேன், ஆனால் நான் சொதப்புகிறேன். ஏன்? இது அதற்கு பிறகுதான் நடக்குதுங்க. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டான், கோலியாத்து மீது மிகப்பெரிய வெற்றியை பெற்றான். அதன் பிறகுதான் அந்த பாவத்தை செய்கிறான், அவன் மனம் திரும்புகிறான் பாருங்க. அருமையான தேவர்களே, நீங்கள் இன்றைக்கு எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டவிழ்க்க போகிறேன். அதன் முன்பதாக சில வசனங்களை வாசிப்போம் பாருங்கள். அங்கே ஏழாவது வசனத்திலே, நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். என்ன ஆச்சரியம் பாருங்கள. அவனுக்கு அவ்வளோ ஃபெய்த்து பாருங்க. ஈசோப்பு என்றால் ரத்தம், பிளட்டு. அந்த காலத்தில் என்ன பிளட் இருந்தது அவங்களுக்கு? மிருகத்தினுடைய ரத்தம் இல்லையா? ஆட்டுக்குட்டி, வெள்ளாட்டுக்கடா, புறா. இந்த ரத்தமே போதும் என்று இந்த தாவீதுக்கு இருந்த வெளிச்சம். அதனால தான் எழும்புறான். என்ன எழும்புறான்? நீதிமான் ஏழு நேரம் விழுந்தாலும் எழும்புவான். அருமையான தேவர்களே, சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் பாவத்தில் மூழ்கி கிடக்க முடியாது. அது நாம் இவனை விட பெஸ்ட் ஃபேவரபிள் கவனன்ட் கீழே இருக்கிறோம், ஆ மேலான உடன்படிக்கை கீழே இருக்கிறோம். அதிலே அந்த ரோமர் ஆறு பதினாலில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடியினால் பாவம் உங்களை ஜெயிக்காதுப்பா, நீ தான் பாவத்தை ஜெயிப்பா. ரைட்? அதனால தான் தாவீது என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, எதனாலும் நான் இழந்துடுறேன், ரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் இழக்க ரெடியால. பன்னெண்டாவது வசனம் பாருங்கள். உமது ரட்சியத்தின் ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். Uphold me with willing spirit. உற்சாகமான ஆவி, தேவனுக்காக ஓடுகிற உற்சாகமான ஆவி, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளக்கூடிய உற்சாகமான ஆவி, செத்தவங்களை எழுப்புறதுக்கு ஓடி அந்த அற்புதத்தை செய்யக்கூடிய உற்சாகமான ஆவி. ஹல்லேலூயா. அப்படியே பெற்றுக்கொள்ளுங்கள். பிதாவே உமக்கு நன்றி அப்பா. Thank you master. என்னுடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் இந்த பாவத்திலிருந்து விடுபட முடியாமல் தவிக்கிறார்களோ, பிசாசை என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு, தலைப்போ சாத்தானே. இவர்கள் போனோகிராஃபிக்கு அடிமையார்கள், இப்பொழுது இருக்கிற பாவத்திலிருந்து வெளியே வருகிறார்கள். திரும்ப இவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு விடுதலையையும் அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பையும் இயேசுவின் நாமத்தினால நான் கட்டவிழ்க்கிறேன். அந்த விடுதலையை நான் கட்டவிழ்க்கிறதுனாலே பரலோகம் என்னோடு கூட நின்று இந்த பிள்ளைகளை பாவத்திலிருந்து விடுவிக்கிறதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.